பாதிக்கு பாதியாக குறையும் தங்கம் வாங்கி குவிக்க தயாரா இருங்க, நிபுணர்கள் சொன்ன தகவல். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் முதலே தங்கம் மற்றும் வெள்ளி விலைகள் கடும் ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வந்தன. கடந்த சில நாட்களுக்கு முன் வரலாறு காணாத உச்சத்தை தொட்ட தங்கம் வெள்ளி விலைகள் தற்பொழுது தொடர்ந்து இரண்டு நாட்களாக சரிவை சந்தித்து வருகின்றன. இதனால் நகை வாங்க திட்டமிட்டிருந்த நடுத்தர மக்களுக்கு சற்று நிம்மதி கிடைத்துள்ளது. இந்த நிலையில் பிறந்துள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் தங்கம் மற்றும் வெள்ளி விலை எந்த திசையில் பயணிக்கும் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் பலமாக எழுந்துள்ளது. தற்பொழுது தங்கம் மற்றும் வெள்ளிச் சந்தை மிகவும் மெல்லிய நிலையில் உள்ளது. பெரிய நிறுவன முதலீட்டாளர்கள் விடுமுறை காரணமாக சந்தையில் அதிகமாக செயல்படவில்லை. இதனால் குறைந்த அளவிலான வர்த்தகத்திலேயே விலைகள் வேகமாக உயர்ந்து வருகின்றன. குறிப்பாக வெள்ளி விலை கடந்த ஒன்பது வேலை நாட்களில் மட்டும் சுமார் முப்பது சதவீதம் உயர்ந்துள்ளது. இது சந்தைக்கு ஒரு எச்சரிக்கை மணி என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். அதே வேகத்தில் சரிவும் ஏற்படலாம் என்றும் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். அவர்களது கணிப்பின்படி வெள்ளி விலை ஒரே நாளில் பத்து முதல் பனிரெண்டு சதவீதம் வரை குறையலாம். தங்கம் விலையும் குறிப்பிடத்தக்க அளவில் சரிவை சந்திக்க வாய்ப்புள்ளது. தங்கம் மற்றும் வெள்ளிக்கான நகை தேவைகள் தற்பொழுது பலவீனமாக உள்ளன. இந்தியா, துபாய் போன்ற முக்கிய சந்தைகளில் தள்ளுபடியில் தங்கம் கிடைக்கிறது என்ற தகவல்களும் வெளியாகி வருகின்றன. இதனால் நுகர்வோர் வாங்கும் அளவு குறைந்திருப்பது தெளிவாக தெரிகின்றது. ஆனால் தங்கம் இடிஎஃப், வெள்ளி இடிஎஃப், நீண்ட கால முதலீடுகள் மற்றும் பெரிய நிதி நிறுவனங்களின் கொள்முதல்கள் விலைகளை மேலே தக்க வைத்திருக்கின்றன. வங்கி எஃப்டிக்களில் கிடைக்கும் சுமார் ஏழு சதவீத வருமானத்தை விட தங்கம் மற்றும் வெள்ளி அதிக லாபம் தருவதால் பல முதலீட்டாளர்கள் இந்த உலோகங்களை நோக்கி நகர்ந்துள்ளனர். அதிக விலைகள் காரணமாக நகை விற்பனை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக திருமண சீசன் மற்றும் பண்டிகைகளில் அதிகரிக்கும் விற்பனை இந்த ஆண்டு குறைந்துள்ளது. இதனால் நகைக்கடைக்காரர்களின் பணி மூலதன அழுத்தம் அதிகரித்துள்ளது. மக்கள் இப்போது கனமான நகைகளை தவிர்த்து இலகுவான நகைகள் வாங்க தொடங்கியுள்ளனர். இருபத்தி இரண்டு கேரட்டிற்கு பதிலாக பதினெட்டு மற்றும் பதினான்கு கேரட் தங்கம் வாங்கும் போக்கு மக்களிடம் அதிகரித்துள்ளது. வெள்ளியின் விலை விண்ணை முட்டும் நிலையில் இருப்பதால் கனமான வெள்ளி பொருட்கள் வாங்குவது பொதுமக்களுக்கு கடினமாகியுள்ளது. அதனால் கேரட் குறைந்த தங்கம், கனமான வெள்ளியின்றி எடை குறைந்த வெள்ளி வாங்கும் மனநிலைக்கு மக்கள் மாறி வருகின்றனர். அதனால் சந்தை பொருட்கள் வர்த்தக நிபுணர்களின் கணிப்பின்படி வரும் நாட்களில் சந்தையில் ஒரு பெரிய திருத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது. தங்கம் விலை பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் ரூபாய் வரை குறையலாம். வெள்ளி விலை பத்து முதல் இருபது சதவீதம் வரை சரிவை சந்திக்கலாம். இதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. இதை பொதுமக்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தங்கம் மற்றும் வெள்ளி நகை வாங்க திட்டமிட்டவர்கள் உடனடியாக வாங்காமல் சிறிது காலம் காத்திருக்கலாம் என்று நிபுணர்கள் மக்களுக்கு பரிந்துரைக்கின்றனர்.
விலைகள் சற்று குறைந்த பிறகு வாங்குவது அதிக லாபகரமானதாக இருக்கும். முதலீட்டாளர்களும் ஒரே நேரத்தில் முழு தொகையை முதலீடு செய்வதை விட தவணை முறையில் முதலீடு செய்வது பாதுகாப்பானது என்றும் சந்தை நிபுணர்கள் அறிவுறுத்துகின்றனர். எனவே இந்த ஆண்டில் தங்கம் விலை, வெள்ளி விலை கணிசமாக குறைய வாய்ப்புள்ளதை சந்தை நிபுணர்கள் இதன் மூலம் உறுதிப்படுத்துகின்றனர்.